Hi welcome to Chinnakka Samayal. பச்சை பயிர் நல்லா ஊற வச்சுட்டேன். நைட்டு ஊற வச்சு காலையில் பார்த்து நல்ல தரமாக ஊறி இருக்குது. ஊறி இருக்கிற அந்த பச்சை பயிர் நல்லா அலம்பி எடுத்துட்டு கல் குருணை எல்லாம் நீக்கிட்டு எடுத்து குக்கரில் போட்டு, குக்கரில் பார்த்திங்கனாக்கா நல்லா ஊற வச்சு நம்ம பண்ணும்போது குறைஞ்சது ஒரு அஞ்சு விசிலாவது விடுங்க. அப்போ தான் நமக்கு குழைய கிடைக்கும். குழைய வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம சால்ட்டையும் தண்ணி தண்ணி கொஞ்சம் சேர்த்தே விடுங்க. விட்டுட்டு ஒரு அஞ்சு விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம செய்ய போகிறது பயறு சுண்டல் தான் செய்ய போகிறோம். அதுக்கான மசாலா என்னன்னு பாருங்கள். அதுக்கு தேவையான மசாலா நல்ல பொடியாக நறுக்கின வெங்காயம், பொடியாக நறுக்கின தக்காளி, தக்காளி ஒரு ரெண்டு அல்லது மூணு தக்காளி போதுமானது. த பொடியாக நறுக்கின தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட், இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொஞ்சம் சிக்கன் மிளகாத்தூள், சிக்கன் மிளகாத்தூள் போட்டு நல்லா வந்து ஒரு மாதிரி நொய் விட்டு ஆட்டுவோம்னு சொல்லுவோம் இல்லையா, கொஞ்சம் கொர கொரப்பாக ஒரு எண்பது சதவீதம் நமக்கு விழுதாக கிடச்சா போதுமானது. அந்த அளவுக்கு இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா இது அவ்வளோ இதுதான் மசாலா. இப்போ இதுக்கான அந்த சுண்டல் நம்ம செய்ய போகிறோம் இல்லையா, அதுக்கு தேவையான கார்ன் சிப்ஸ், கார்ன் சிப்ஸு கொஞ்சம் பொரித்து எடுத்து வச்சுக்கலாம். இதில் இந்த சுண்டலுக்கு ஒரு காம்பினேஷன், ஒரு எடுத்துக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த கார்ன் சிப்ஸு கண்டிப்பாக அதில் முக்கியமான ஒரு இடம் வகிக்குது. அதனால் கண்டிப்பாக வந்து கார்ன் சிப்ஸு கட்டாயம் கொஞ்சம் தேவை. அதுதான் நல்ல சுவையை கொடுக்கும். ஸோ போட்டுச்சு, கார்ன் சிப்ஸை எடுத்து வச்சுருங்க. ஓகே, அடுத்து வாணலியில் எண்ணெயை விட்டுட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுமே பொடியாக நறுக்குன வெங்காயம், பொடியாக நறுக்குன வெங்காயம் வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு நமக்கு கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதக்குனாலே போதுமானது. நல்லா வதக்கிடுவோம். அதுக்கப்புறமா பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கிற தக்காளி, தக்காளியோட பச்சை வாசம் போயிட்டு நல்லா குழம்பி நிற்கட்டும். அது வரைக்கும் நல்லா வதக்கிடலாம். நல்லா வதங்கட்டும். முடிஞ்ச வரைக்கும் மூடி போட்டு கூட அந்த தக்காளியோட தக்காளி நல்லா வதங்கிறதுக்கு நம்ம ஒரு அந்த மாதிரி கூட பயன்படுத்திக்கலாம். மூடி போட்டு வச்சு கூட நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போ அரைச்ச விழுது, மசாலா விழுது இருக்கு இல்லையா, அதையும் போட்டுட்டு நல்லா அதாவது நல்லா வதக்கிக்கிட்டே இருங்க. அடி பிடிக்காது, நல்லா வதக்கிக்கிட்டே இருப்போம். அப்படி நல்லா வதக்கிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த பச்சை வாசம் எல்லாம் போயிட்டு தொக்கு எல்லாம் பிரிஞ்சு நல்ல ஒரு மணம் வரும், நல்ல ஒரு மணம். அதனால் அது நல்லா வதக்குங்க, நல்லா வதங்கட்டும். தக்காளி குழஞ்சாச்சு, அந்த மசாலா கலவைகள் வந்து ஓரளவுக்கு அந்த ஈரத்தன்மையெல்லாம் போயிட்டு கொஞ்சம் இறுகி ஒரு நல்ல பதத்துக்கு வந்து நிற்கிதுங்க. நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம இந்த பயறு சுண்டல் ரொம்ப ஹெல்த்தியானது. பிள்ளைங்களுக்கு இப்போ நம்ம கொடுக்கணும். அதுக்காகத்தான் எப்போல்லாம் நமக்கு டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் இந்த பட்டாணி வகைகள் சுண்டலுக்கு சுண்டல் வந்து முக்கிய இடம் பெறுங்க. இப்போ இந்த கலவைக்கு தேவையான இந்த மசாலா கலவைக்கு தேவையான கொஞ்சமாக உப்புத்தூள் பயன்படுத்திக்கிறோம். இந்த உப்புத்தூள் பயன்படுத்தினதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா கொத்தமல்லி கொஞ்சம் கரம் மசாலாவையும் போட்டு நல்லா வந்து வதக்கிடலாம். வதக்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, ஏற்கனவே வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற காராமணி சாரி பச்சை பயிறு பச்சை பயிறு நல்லா குழைய வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். நல்லா மசிச்சு எடுத்து வச்சு அந்த மசிச்சு எடுத்து வச்சு பச்சை பயிரை அப்படியே எடுத்து கொட்டிடலாங்க. பச்சை பயிருக்கு நல்லா கொட்டிட்டு நம்ம அப்படியே அந்த பச்சை பயிரை நம்ம நல்லா கலரி விட்டுடலாம். ரொம்ப திக்காக வேண்டாம், ஓரளவுக்கு கொஞ்சம் தண்ணி கலந்துட்டு கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் இந்த பயறு சுண்டலுக்கு மகத்துவம். அதனால் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். தண்ணியை விட்டு நல்லா கலருங்க. நல்லா வந்து அந்த சுண்டி அந்த ஊ நம்ம தண்ணி எந்த அளவுக்கு ஊற்றுறோமோ அந்த தண்ணி கொஞ்சம் இறுகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விடலாம். அப்போ தான் அது வந்து நல்ல ஒரு சுவையை கொடுக்கும். டேஸ்ட்டு பார்த்துருங்க, சால்ட்டு டேஸ்ட்டு பார்த்துருங்க, காரம் டேஸ்ட்டு பார்த்துருங்க. எல்லாத்தையுமே பார்த்துட்டு இப்போ அதுக்கு தேவையான அளவுக்கு என்ன வேணுமோ அதை நம்ம பயன்படுத்திக்கலாம். பாருங்கள், கரம் மசாலா இப்போ தான் போட்டிருக்கேன். கரம் மசாலா பயன்படுத்திக்கோங்க. இப்போ நல்ல ஒரு சுவையை கொடுக்குற அளவுக்கு நமக்கு செம்ம டேஸ்ட்டான ஒரு பயிறு சுண்டல் ரெடி பண்ணிட்டோம். இந்த சுண்டலோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். நம்ம என்ன அதுக்கு காம்பினேஷன் பார்த்திங்கனாக்கா நிறைய வந்து கலந்து தான் செய்ய போகிறோம். ஸோ நல்லா இறுகமாயிடுச்சு. சுண்டல் தயார், சாப்பிட்றதுக்கு தயாராகிடுச்சு, பரிமாற தயாராகிடுச்சு. மீடியம் ஃப்ளேமில் வச்சு கிளறி விடுங்க. ஓகே, இப்போ நம்ம பரிமாற தயாராகிடலாம். சுண்டல் வந்து எடுத்து ஒரு பிளேட்டில் அப்படியே போடுங்க. நமக்கு தேவையான அளவுக்கு என்ன எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்து போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ நம்ம இதுக்கு என்னென்ன தேவைன்றதை பாருங்கள். இந்த இந்த டேஸ்ட்டில் இத்தனை வகையும் நம்ம கலந்து சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். திரும்ப திரும்ப சாப்பிட்ணுன்னு தோணும். பிள்ளைங்களே கூட எனக்கு இன்னொரு முறை கொடுங்க, இல்லை இன்னும் கொஞ்சம் போடுங்க அப்படின்னு கேட்குற ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக வரும். இப்போ நம்ம அந்த ஏற்கனவே பொரித்து எடுத்து வச்சுருக்கிற கார்ன் சிப்ஸ், பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம், நல்லா திருவி தேய்ச்சி எடுத்து வச்சுருக்கிற கேரட்டு, அலம்பி எடுத்து வச்சுருக்கிற பொடியாக நறுக்கின கொத்தமல்லி. இப்போ இது மேலே இது நம்ம பயன்படுத்த போகிறோம். நல்லா பொடியாக நறுக்கின வெங்காயம், பூ போல் துருவின கேரட்டு, நறுக்கி எடுத்து வச்சுருக்கிற கொத்தமல்லி இலைகள், அப்படியே மேலாப்பில் வந்து காராபுந்தி காராபுந்தி கொஞ்சம் போட்டுக்கலாம். மிக்சர் இருந்தால் மிக்சர், இல்லாட்டி காராஸ் இருந்தால் காராஸ். காராபுந்தின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த காராபுந்தி போட்டுட்டு கார்ன் சிப்ஸ் அப்படியே எடுத்து கையில் அப்படியே பொரிச்சிங்கன்னா பொறு பொறுன்னு பொறு அப்படியே பொரிஞ்சிரும். கையில் அள்ளி அப்படி பொரித்து அது மேலே போட்டு விடுங்க. போட்டு விட்டுட்டு பிள்ளைங்களுக்கு எடுத்து கொடுங்க. எப்படி சாப்பிடுவாங்க தெரியுங்களா? அவ்வளோ சூப்பராக இருக்குது, செம்ம டேஸ்டியாக இருக்குது. ஈவினிங்கில் வந்து டிஃபன் அந்த மாதிரி டைமுக்கு வந்து நம்ம இதை வந்து ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிப்பியாக கண்டிப்பாக கொடுக்கலாம். பிள்ளைங்க கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதை சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்களோட கருத்துக்களை எனக்கு கமெண்டில் பதிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண நட்புகள் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக வீடியோவை பார்க்குற நட்புகள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்துங்க. பதிவுகள் உடனே உடனே உங்களை வந்து சேரும். அருமையான ஒரு பச்சை பயிறு சுண்டல் சின்னக்கா சமையலில் செஞ்சுருக்கேன். கண்டிப்பாக அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குது. திரும்ப திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு சூப்பரான சுவையில் அமைஞ்சிருக்கு. இதை நீங்களும் செய்து கொடுங்க, நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்க. சரிங்களா? நன்றிங்க.